Friends, welcome to திரைக்களம். இந்த வீடியோலாம் பரபரப்பாக போயிட்டு இருக்க karthigaideepam சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து நேராக சாமுண்டீஸ்வரிகிட்ட வந்து எதுக்காக எனக்கு இந்த மகேஷ் மாயா பிரச்சனை தெரிஞ்சும் அவங்கள வந்து வெளியில் அனுப்பாமல் என்ன மாப்பிள்ளையாக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எதை எதை வந்து எது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகா உடனே சாமுண்டீஸ்வரிக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, உன் டிரைவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, நான் உன்னை பற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம தெரியக்கூடாதுன்னு நினச்ச விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கார்த்திக் கேட்டோன்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணோட வாழ்க்கை இது, நான் அதே மாதிரி என்னோட கௌரவமும் இதில் அடங்கியிருக்கு. நான் வந்து ஒரு தப்பான மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுன்னா எல்லாரும் என்ன அசிங்கமாக பேசுவாங்கங்கிறனால தான் நான் அந்த அசிங்கமத்தை வெளியே சொல்லாமல் உன்னை என் மாப்பிள்ளையை ஆக்குனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையிலே ஒரு நியாயமான விஷயம்தான். கார்த்திக்கும் அதை ஏற்றுக்கிறாரு. ஆனால் ரேவதி கார்த்திக்கை இன்னும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.